நாங்கள் குடும்பம் பண்ணிக்கின்னு நாங்கள் சந்தோஷமாக வந்து எங்கள் ஊரை கெடுத்துடுச்சு கவர்மெண்ட்டு வந்து. கம்பெனிக்காக கவர்மெண்ட்டு எங்களை அவிசி விட்டுடுச்சு.
இப்போ வந்து சிப்காட்டுக்காக வந்திருக்குன்னு சொல்றீங்கல்ல, சிப்காட்டுக்காக யார் வரான்? அவன் ஒரு ஆள் சம்பாதிக்கிறது இத்தனை குடும்பம் அழியணுமா? வாழ்க்கையில வேற ஒண்ணுமே தெரியாது இந்த இருக்கிறவங்களுக்கு.
இப்போ எங்களுக்கு நிலமும் மிச்சமாக இல்லை. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ரொம்ப இதாக தான் இருக்கிறோம்.
போய்க்க நிலமே இல்லை, எங்களுக்கு நிலம் தான் தேவை சார்.
13ல வந்து காங்கிரஸ் கொண்டாந்த திட்டத்தை விட இது மோசமான திட்டமாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எந்த ஒரு நிபந்தனை இல்லை, உங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. விவசாயியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க கொடுக்க கொடுத்து எடுத்துக்கிறான்றான்.
இந்தியாவின் ஒட்டுமொத்த கவனமும் ஒரு பிரச்சனையின் பக்கம் திரும்ப வேண்டுமா? அப்போது அது டெல்லியில்தான் நடக்க வேண்டும். கற்பழிப்பு சம்பவமாக இருந்தாலும் சரி, விவசாயி தற்கொலை என்றாலும் சரி, டெல்லியில் நடந்தால்தான் அரசியல்வாதிகளின் கவனம் திரும்பும். சிற்றூர் கிராமங்களில் எத்தனை விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டாலும் அது கண்டு கொள்ளப்படாது. சிப்காட்டையும் பன்னாட்டு நிறுவனங்களையும் கைகாட்டி விவசாயிகளிடம் இருந்து அவர்களது நிலங்களை பிடுங்கி அவர்களின் வயிற்றில் அடித்து வாழ்வாதாரத்தை சிதைக்கும் சம்பவங்கள் நம் எல்லோரது கண்முன்பும் நடந்து கொண்டே இருக்கிறது. சென்னையிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளூர் அருகே உள்ள கிராமம் கண்ணன்கோட்டை. இந்த ஊரில் முக்கிய தொழிலாக விவசாயத்தை மக்கள் செய்து வருகிறார்கள். கண்ணன்கோட்டை ராஜன் ஏரி, தேர்வாய் கண்டிகை ஏரி ஆகியவற்றை இணைக்கும் வகையில் கண்ணன்கோட்டை பகுதியில் ரூபாய் 330 கோடி செலவில் நீர்த்தேக்கம் அமைக்க 2012ஆம் ஆண்டு தமிழக அரசு திட்டமிட்டது. இந்த நீர்த்தேக்கத்திற்காக தமிழக அரசு கைப்பற்றவுள்ள 1252 ஏக்கர் நிலத்தில் சுமார் 1000 ஏக்கர் நிலம் கண்ணன்கோட்டை கிராமத்தை சேர்ந்தது. கண்ணன்கோட்டை கிராமம் முப்போகம் விளையும் விவசாய நிலப்பகுதியை கொண்ட கிராமம். இங்கு சுமார் 1700 குடும்பங்கள் விவசாயத்தையே தொழிலாக நம்பி வருகின்றன. விவசாய நிலத்தை அரசு கைப்பற்றக்கூடாது என்று விவசாயிகள் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு கடந்த ஆண்டு தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. தீர்ப்பு வந்த உடனேயே அறுவடைக்கு தயாராக இருந்த நிலத்தில் பொக்லைன் இயந்திரங்கள் இறங்கி நிலத்தை நாசப்படுத்தின. கண்முன்பே தங்கள் நிலமும் தொழிலும் நசுக்கப்படுவதால் எதிர்காலம் குறித்த அச்சத்துடன் ஒவ்வொரு நாட்களையும் நகர்த்தி வருகிறார்கள் கண்ணன்கோட்டை கிராம விவசாயிகள்.
விவசாயத்தை தவிர இந்த கண்ணன்கோட்டையில் இருக்கிற மக்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், படுத்த உடனே ஒரு தூக்கம், நிம்மதியான வாழ்க்கையெல்லாம் இந்த விவசாய நிலத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோமே. இந்த கண்ணன்கோட்டையில் பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணணும்னு வந்தால் கூட நிலங்க இருக்குது, விவசாய நிலம் இருக்குது, அந்த நிலத்தை வச்சு தான் பொண்ணுங்களை கட்டி கொடுத்தா அவங்க பொழப்பே ஓடும். புருஷன் குடிகாரனாக இருந்தால் கூட அந்த நிலத்தை நம்பி தான் பொம்பளைங்க வாழறாங்கன்னு ஒரு பேரே இருக்குது இந்த ஊருக்காக.
அப்படி இருக்க நிலத்தை இந்த 800 ஏக்கரா புறம்போக்கு நிலம் இருக்குது, பட்டா நிலம் இருக்குன்னு கூட இல்லாமல் இந்த விவசாய நிலத்துங்களை இந்த மாதிரியான கவர்மெண்ட் வந்து ஒரு அராஜகம் பண்ணி வாழ்க்கையே நாசனம் பண்ற அளவுக்கு எங்களை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நிலம் மொத்தம் போயிருச்சு. கம்பெனிக்காரங்களுக்கு போய் நாங்கள் வேலை கேட்டால் உனக்கு எத்தனை வயசாச்சு, 30 வயசுக்குள்ள இருந்தா வேலை கொடுக்குறேன்றாங்க. அதுவும் கல்யாணம் ஆகாத இருந்தால் தான் வேலையும் கொடுக்குறேன்றாங்க. அப்படியாப்பட்ட பொம்பளைங்களை நாங்கள் எங்கே போய் பழைப்போம் சொல்லுங்க பார்க்கலாம். சார், இதுக்கு முன்னால வந்து எங்கள் ஊர்ல வந்து ஆடு மாடு கொடுத்தாங்க. எத்தனை பேர் வச்சிருக்காங்க? எத்தனை பேர் சார் வச்சிருக்காங்க? அதில் கம்பல் வேற போட்டு விட்டாங்க. இது வந்து யாரும் விற்க கூடாது, அவங்கவுங்க தேவைக்கு இது பண்ணி அது எல்லாமே எந்த ஒரு கவர்மெண்ட்ல சலுகை கொடுத்தாலும் நாங்க இருக்கிற பிச்சைக்காரத்தனத்துக்கு எல்லாத்தையும் வித்து தான் நாங்க பொழப்பு ஓட்டின்னு இருக்கோம். அப்படியேப்பட்ட நிலைமையில நாங்க எதை வச்சு நாங்க பொழைப்போம்? எல்லாரும் இந்த கண்ணன் கோட்டில எல்லாரும் விவசாயனால எல்லாருக்கும் இருந்துச்சு. படிக்காதவங்க பாமரருங்க அதை வித்து தான் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு ஸ்கூல்ல சேர்க்கணும், எல்லா விஷயத்துக்குமே அதை நம்பி தான் நாங்க வித்தோம். ஒரு ஆளுக்கு வித்தோம், அவன் ஏதோ எங்க கஷ்டத்தை நாங்க வித்துட்டோம். அதை எடுத்து போய் நீ வித்துட்ட, அந்த கழனி இருந்துச்சுன்னா நாங்க வந்து உங்ககிட்ட கூலி வேலை செஞ்சாலும் நாங்க பழைப்போம். அந்த கூலி வேலை கூட எங்களுக்கு வழி இல்லை. பழைப்பு இப்போ வந்து சிப்காட்டுக்காக வந்திருக்குன்னு சொல்றீங்கல்ல, சிப்காட்டுக்காக யார் வரான்? அவன் ஒரு ஆள் சம்பாதிக்கிறது இத்தனை குடும்பம் அழியணுமா? வாழ்க்கையில வேற ஒண்ணுமே தெரியாது இந்த இருக்கிறவங்களுக்கு.
எங்களுக்கு என்ன ஒரு 50 சென்ட்டு தான் இருக்குது சார். அதாட்டு கூட நாங்கள் டெய்லியும் கூலிக்கு போவோம். கூலிக்கு போனால் 100 ரூபாய் கூலி கொடுப்பாங்க. சாயந்தரம் வரைக்கும் நடவு நட்டால் 250 ரூபாய் துட்டு வரும். அதை வச்சு நாங்கள் அரிசி வாங்கி சாப்பிடுவோம், ரேஷனில் வாங்கி சாப்பிடுவோம். நாங்கள் குடும்பம் பண்ணிக்கின்னு நாங்கள் சந்தோஷமாக வந்து எங்கள் ஊரை கெடுத்துடுச்சு கவர்மெண்ட்டு வந்து. கம்பெனிக்காக கவர்மெண்ட்டு எங்களை அவிசி விட்டுடுச்சு. கையெழுத்து எழுத சரி சார், எங்களுக்கு என்ன வேலை தருவாங்க? எங்களுக்கு தர்ற வேலையை ஏதாவது சொல்லுங்கள் சார். எங்கள் கையிலேருந்து தான் இன்னைக்கு கூட வேலை செய்து போய் நாற்று நடம், அரைப்பு அரைக்கோ, களை எடுக்கோ, அதனால எங்களுக்கு எல்லாம் வேலை தெரியும். களை வெட்ட, களைக்கா போட எல்லாம் வேலை தெரியும். எல்லாம் வளையிற பூமி, தங்கம் வளையும் இந்த பூமி. அந்த பூமியை அந்த கவர்மெண்ட்டு இந்த மாதிரி வேலை பண்ணி எங்களை கைத்து அறுத்துட்டு எல்லாரும் சாவச்சிட்டா கூட நாங்கள் சந்தோஷமாக செத்து போடுவோம். நிலத்தை மட்டும் விட மாட்டோம். 3 போகம் வளையும் சார் எங்களுக்கு. ஒரு 3 நாளைக்கு மழை பெஞ்சாவே எங்கள் ஊர் ஏரி நிறையும். நிறைஞ்சி அழகாக பயிர் வச்சு அழகாக சாப்பிடுவோம் நாங்கள். எங்களுக்கு இந்த ஒரு 2 மாதமாக சாப்பாட்டுக்கே வழி இல்லாதுக்கிறோம்.
நாங்கள் வாங்கலை சார். இப்போ எங்களுக்கு அந்த நிலமும் மிச்சமாக இல்லை. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ரொம்ப இழவாக தான் இருக்கிறோம். நாங்கள் அந்த வட்டி காசை கட்டுறதா எப்படி எங்கேனா போனாக்கா 1 லட்சம் கூட 50,000 கொடுன்றாங்க. அந்த முன்சிப்புங்க தள்ளி இறங்க அந்த ஆஃபீஸில். எங்களுக்கு படிப்பு அறியல இருந்து நான் கை நாட்டு தான். எங்கள் வீட்டுக்காருக்கு எதுவுமே தெரியாது. அதை வச்சு தான் நாங்கள் பாய்ச்சின்னு வரோம். எங்களுக்கு எப்பவுமே அதில் விவசாயத்தை போய் அதில் சம்பாதிச்சதுனால முக்கால்வாசி வாங்கி வைக்கிற வட்டி கொடுத்தா கூட அதில் வர கால்வாசி நாங்கள் தனி தழுப்ப காசு குடிப்போம். நிலத்தை தான் பிடிக்கல. நாங்கள் என்ன சார் செய்யறது? நாங்கள் போய் காசும் வாங்கலை. என் புள்ளைய படிக்க வைக்க முடியாது. தனியார் படிக்க வச்சிருந்தேன். என் புள்ளைய படிக்க வைக்க முடியாது நிறுத்திட்டு இருக்கிறேன்.
எங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறவங்க கிடையாது. நான் பிறந்த இடம் ஒரு ஏழை. நான் வந்துக்கிற 4000 சொத்து பண்ணுறது நேரத்தில் சொத்தை புணிக்கிறாங்க. நான் எந்த எதுவும் பண்ண மாட்டேன் தான் நின்னுங்கிறேன்.
எங்களுக்கு அரை ஏக்கரை இருந்துச்சு சார். அந்த அரை ஏக்கரை நான் விற்று கல்யாணம் பண்ணிட்டேன். என்ன பிழைக்க முடியல. ஏன் எங்கள் வீட்டுக்காரன் வேலைக்கு போக முடியல. நான் போனால் தான் உண்டு. அந்த நிலம் இருக்கிற தொட்டு அந்த நிலத்துல போய் கூலி செய்யுங்க சார். அந்த நிலம் இல்லை. அந்த நிலத்தை அராஜகம் பண்ணிட்டாங்க. நாங்கள் எப்படி போய்க்கிறது? எங்களுக்கு நிலம் தான் தேவை சார். அந்த நிலத்தை விட்டா எங்களுக்கு வெய்ய இல்லை. அன்னாட போனால் தான் கூலி. நான் எனக்கு ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டேன். அவன் பொண்டாட்டி பிள்ளை வச்சுக்கின்னு அவன் போய்க்கிறான். எனக்கு சோறு போட வெய்ய இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் போய் கூலி செய்ய முடியல. நான் போனால் தான் உண்டு. அந்த நிலத்தை எடுத்துட்டா நாங்கள் எங்கே போய்க்கிறது சார்? போய்க்கிற நிலமே இல்லை. எங்களுக்கு நிலம் தான் தேவை சார்.
இது 3 பாகம் விளையக்கூடிய நிலம். இந்த நிலத்தை எடுத்துட்டா விவசாயிகள் மட்டுமல்ல, விவசாயிகளும் பெரிய விவசாயிகள் 1 ஏக்கரா 2 ஏக்கரா 6 ஏக்கரா 1/4 ஏக்கரா வச்சுருக்கிறாங்க. அதை நம்பி இருக்கிற கூலிகளும் 800 குடும்பங்கள் இப்படி கூலி குடும்பங்கள் இந்த ஊரில் 1500 ஃபேமிலி இருக்குங்க. 800 குடும்பம் கூலி அவங்களுக்கு நல்லா நடந்து நாங்கள் போட்டு இது தயவு செய்து ஐயா அவர்கள் மன்னித்தது இது எங்களுடைய கோரிக்கையை இது உடனடியாக பரிசீலனை பண்ணி இந்த நிலம் கையை கைவிடும்படி கேட்டுக்கொள்கிறோன்னு கலெக்டர் கொடுக்கும். எந்த விதமான தகவல் இல்லை. அரசாங்கம் கண்ணை மூடின்னு தெரியாத மாதிரி தானே சார் நடிக்கிறாங்க. எங்களை கூப்பிட்டு கூட ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஊரில் வாங்க பேசுங்க, எங்களுக்கு நிலவரத்தை கேளுங்க, பீஸ் மீட்டிங் கூட போடுறேன்னாரு கலெக்டர். உங்கள் ஊர்லேயே வந்து போடுறாங்க. அப்படி உங்கள் ஊரில் பிரச்சனை தான் ஆர்டிஓ ஆஃபீஸில் தாலுகா ஆஃபீஸில் போடுறாங்க. அங்கே பீஸ் மீட்டிங் ஒரு நாள் பீஸ் மீட்டிங் போட்டு எங்களால் கையெழுத்துக்கார கையெழுத்து போட மாட்டோம். பூர்வ நோட்டீஸ் எங்களுக்கு தெரியாது. நாங்களாக கேட்டு பேர அந்த பீஸ் மீட்டிங் பண்ணி வச்சு பூர்வ நோட்டீஸ் வந்துக்கிறாங்க. பூர்வ நோட்டீஸ் யாருமே வாங்கிக்கல, இஷ்யூ பண்ணல, எல்லாம் மூட்டை கட்டி எப்படி எடுத்து மாட்டாங்க. நான் பூர்வ நோட்டீஸ் இந்த நிலத்தை கொடுத்துட்டு நாங்கள் வாங்கினாக்க நாங்கள் கொடுத்துட்டு மாதிரி தானே அர்த்தம். அதெல்லாம் நாங்கள் பூர்வ நோட்டீஸ் வாங்கல. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக அவங்க பாட்டுக்கு வேலை நடத்தினுக்கிறாங்க. மேடெல்லாம் சுற்றில நிலம் எடுத்துக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைன்னா முன்னா 13ல் வந்து காங்கிரஸ் கொண்டாந்த திட்டத்தை விட இது மோசமான திட்டமாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எந்த ஒரு நிபந்தனை இல்லை, உங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. விவசாயியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க கொடுக்காத கொடுத்து எடுத்துக்கிறான்றான். எங்களுக்கு சலுகை இல்லை எங்களுக்கு. அதனால் நாங்கள் என்ன சொன்னால் போன 13ல் போட்டோம் அந்த சட்ட பிரகாரம் கொடுங்க எங்களுக்கு 4 மடங்கு உடனே ஜியோ போட்டு கொடுங்க. அது கூட இல்லை, அந்த ஒரு மடங்கு கூட அந்த மனம் நிலம் கூட பணம் கூட வாங்கலை. கொஞ்சம் பேரை தூண்டி விட்டு ஏழைங்களை நீங்கள் பணம் வாங்கலாம் எந்த காலத்துலையும் உங்களுக்கு கிடையாது, சும்மா வேஸ்ட்டை போட்டு வாங்கிக்கிறது. அப்படி தான் மக்கள் ஏமாந்து ஒரு 40% 35% பணம் துட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க, காசு வாங்கிட்டாங்க. அதை வச்சு என்ன செய்கிறாங்க, கவர்மெண்ட்டில் காசு வாங்கிட்டாங்க. திட்டங்க 30% நிறைவேற்றி ஆகல. இந்த திட்டம் வந்து அரசாங்கத்தை செல்லுபடியாகணும்னு ஒரு கோர்ட்டில் தீர்மானம் கொடுத்துட்டான். தீர்மானம் கொடுத்து மறுநாள் 5ஆம் தேதி தீர்மானம், செப்டம்பர் தீர்மானம் அங்கே கோர்ட்டில் தீர்ப்பாது. எங்களுக்கு அந்த கோர்ட்டு காப்பி கூட நாங்கள் வாங்கலை.
ஆர்குமெண்ட் காப்பி கூட வாங்கலை. மறுநாள் புக் லைன் வச்சுக்கின்னு 300-400 போலீஸ் ஸ்டேஷன் அழிச்சாங்க. எங்களை அப்படியே லைன் கட்டி ஊர்லேருந்து கை உள்ள விடலைங்க. டெல்லியில் ஒரு சம்பவம் நடந்தது ஆம் ஆத்மி மீட்டிங்கில், அதில் ஒரு தூக்கு போட்டுனாரு. அது நினைக்கும் போது எங்கள் குடும்பத்தை ஒவ்வொரு குடும்பத்தையும் அதை ஃபீல் பண்ணுறோம். இதே நிலை வந்து நமக்கு வரும்போது நம்மளுக்கு நாளைக்கு போல் தூக்கு போட்டு சாவதுக்கு தான் போக போகிறோம். ஒருத்தன் கத்தியே பேசலாம் ரோட்டில், நாளைக்கு பாரு இதே மாதிரி நான் செய்கிறேன்னா இது இப்போ சூழ்நிலை எங்க ஒன்றும் பயந்துக்கின்னு இருக்கிறோம். அதனால் தயவுசெய்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு கருணை வச்சு அதனால் வந்து மெட்ராஸ் வந்து பிழைப்பதில்லை. ஒரு டிஸ்ட்ரிக் ஆயிடுச்சு இன்னொரு டிஸ்ட்ரிக் தண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மெட்ராஸுக்கு இருக்கிற ஏரியில ஆழப்படுத்தி சுத்தப்படுத்தினா தண்ணி போதும். பூண்டி ஏரி, செம்பரமகரி அந்த ஏரியெல்லாம் ஏரி சோழவரம் ஏரியெல்லாம் ஒரு 1 மீட்ரு ஆழ இடத்துல மெட்ராஸ் எங்களுக்கு ஒரு டீச்சர் தண்ணி தான் தேக்க போகிறாங்க. அந்த தண்ணி அங்கே தேய்க்கலாம். தேவையில்லாத திட்டங்க இது. அது என்னவா பிடிவாதமாகறாங்க. நாங்களும் பிடிவாதமாக அராஜகம் பண்ணல. ஆகிலும் தயவுசெய்து அந்த நிலத்தை துறையை கைவிட மாட்டி கேட்டுக்கிறேன். எங்கள் கிராமத்தை வாழ வைக்கிறதுக்கு நான் அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன்.